கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து நாமத்திற்கே மகிமை உண்டாவதாக. ஆமேன். இன்னும் ஒரு புதிய நாளிலே உங்களை காண்பதில் மகிழ்ச்சி அடைகிறேன். தினமன்னாக்கு வரவேற்பதிலும் மகிழ்ச்சி அடைகிறேன். தினமும் நாம் ஆண்டவன் வார்த்தை கேட்டு அவர் வசனத்தை தியானித்து அவரை மகிமைப்படுத்திக் கொண்டிருக்கிறோம். அதே போல் இந்த நாளிலும் ஆண்டவன் வார்த்தை கேட்க நாம் இங்கு கூடி வந்திருக்கிறோம். நமக்காக சிஎஸ்ஐ பெத்தேல் திருச்சபையின் தலைமை போதகர் ஆண்டவன் வார்த்தையை வழங்க காத்து கொண்டிருக்கிறார். நாம் ஆண்டவன் வார்த்தையை கேட்டு இன்று ஆசீர்வாதங்களை அளவில்லாமல் பெற்றுக்கொள்வோம்.
பிதா, குமாரன், பரிசுத்தாவியானவருக்கு மகிமை உண்டாவதாக. ஆமென். என் அன்பு சகோதர சகோதரி, இந்த காலை தியான வேளையில் உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி அடைகிறேன். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. இந்த நாளில் கூட நாம் சிந்திக்கும்படியாக தெரிந்து கொள்ளப்பட்ட வேத வசனம் பரிசுத்த மத்தேயு எழுதின சுவிசேஷம் இருபத்தி நான்காம் அதிகாரம் நாலாம் வசனம். மத்தேயு எழுதின சுவிசேஷம் இருபத்தி நாலு நாலு. இயேசு அவர்களுக்கு பிரதியுத்தரமாக, ஒருவனும் உங்களை வஞ்சியாதபடிக்கு எச்சரிக்கையாய் இருங்கள். என் அன்பு சகோதர சகோதரிகளே, கர்த்தருடைய நாமத்துக்கு மகிமை உண்டாக. கிறிஸ்துவ கீர்த்தனையில பதினேழாவது கீர்த்தனை, கண்களை ஏறெடுப்பேன் மாமேரு நேராய் கண்களை ஏறெடுப்பேன் என்ற பாடலை சேர்ந்து பாடலாம். ஆண்டவரை மகிமைப்படுத்துவோம்.
கண்களை ஏறெடுப்பேன் மாமேரு நேராயன் கண்களை ஏறெடுப்பேன். விண்மண் உண்டாக்கிய வித்தகரிடமிருந்து, விண்மண் உண்டாக்கிய வித்தகரிடமிருந்து என் எல்லா ஒத்தாசை என்றனுக்கே வரும். கண்களை ஏறெடுப்பேன் மாமேரு நேராயன் கண்களை ஏறெடுப்பேன். காலை தள்ளாட ஓட்டார், உறங்காது காப்பவர் காலை தள்ளாட ஓட்டார். வேலையில் நின்று இஸ்ரவேலரை காத்தவர், வேலையில் நின்று இஸ்ரவேலரை காத்தவர், காலையும் மாலையும் கண்ணுறங்காதவர் கண்களை ஏறெடுப்பே. மாமேரு நேராயன் கண்களை ஏறெடுப்பேன். பக்க நிழல்லாவரே எண்ணையாத ஆதரித்திடும் பக்க நிழல் அவரே. எக்கால நிலைமையும் என்னை சேதப்படுத்தாது, எக்கால நிலைமையும் என்னை சேதப்படுத்தாது, முக்காலம் நின்றென்னை நற்காவல் புரியவே கண்களை ஏறெடுப்பேன். மாமேரு நேராயன் கண்களை ஏறெடுப்பேன். எல்லா தீமைகட்கும் என்னை விலக்கியே, எல்லா தீமைகட்கும் பொல்லா உலகினில் போக்குவரத்தையும், பொல்லா உலகினில் போக்குவரத்தையும் நல்லாத்து மாவையும் நாடோறும் காப்பவர் கண்களை ஏறெடுப்பேன். மாமேரு நேராயன் கண்களை ஏறெடுப்பேன்.
ஜெபம் செய்வோம். இம்மட்டும் எங்களை பாதுகாத்து பராமரித்து வழிநடத்தி வருகிற ஆண்டவரே, என்னோடு இணைந்து இந்த தியானத்தில் பங்கு கொள்கிற ஒவ்வொருவரையும் உம்முடைய கரங்களை ஒப்பு கொடுக்கிறேன். ஒவ்வொருடைய விருப்பங்கள், எதிர்பார்ப்புகள், வேண்டுதல்களை நீர் அறிந்திருக்கிறீர். இந்த தியான வேலை அவர்களுக்கு பயனுள்ளதாக மாற்றுங்க. அவருடைய விசுவாச நம்பிக்கை உறுதிப்படுத்துங்கப்பா. உம்மை பற்றி கொள்ளட்டும், உம்மை சார்ந்து கொள்ளட்டும். இந்த நாளை ஆசீர்வாதமாக்கித்தாங்க. இந்த நாளின் தேவைகளை சந்திப்பேன். உம்முடைய வார்த்தைகளை தாங்கப்பா. அவர்களுக்கு வழிகாட்டுங்க, ஆலோசனை தாங்க. சரியான வழியில நடக்கும்படி போதியும் என்று உம்முடைய வார்த்தைகளை படிக்க தியானிக்க எங்களுக்கு உதவி. தேவ ஆவியானவரே வா, பரிசுத்த ஆவியானவரே உதவி செய்யுங்க. இயேசு கிறிஸ்துவின் இனிதான நாமத்தினாலே செபிக்கிற நல்ல பிதாவே, ஆமென், ஆமென். என் அன்பு சகோதர சகோதரிகளே, இந்த தியான வேளையில ஆண்டவர் நமக்கு தியானிக்கும்படியாக கொடுத்தது வசனம் மத்தேயு இருபத்தி நாலு நாலு. இயேசு அவர்களுக்கு பிரதியுத்தரமாக என்று சொல்றார். இயேசு அந்த ஜனங்களுக்கு, தன் சீஷர்களுக்கு, தன்னை சார்ந்து இருக்கிறவர்களுக்கு, தன் பின்பற்றி வருகிறவர்களுக்கு தெளிவுபடுத்துகிறார். எதை அவர்கள் பெருமையாய் நினைத்திருக்கிறார்களோ அது பெருமைக்குரியது அல்ல, சிறப்புக்குரியது அல்ல. ரட்சிப்பின் அனுபவம் தேவை, மீட்பின் அனுபவம் தேவை, மேசியாவோடு இணைந்து வாழ்கிற அனுபவம் தேவை என்பதை உறுதிப்படுத்துகிறார்.
தேவாலயத்துக்குள்ள சுத்தம் செய்யப்படும்படியாக, தேவாலயம் என் தகப்பனுடைய ஜெப வீடு, என் பிதாவை தொழுது கொள்கின்ற இடம், கள்ளர் குகை ஆக்காதீர்கள் என்று சொல்லி ஆண்டவராகிய இயேசு தேவாலயத்தை சுத்திகரிக்கிறார். விற்பனை செய்கிறவர்களை வெளியேற்றுகிறார், கடிந்து கொள்கிறார். வேதப்பாரகர்கள், பரிசேயர்கள், தேவாலயத்தினுடைய தலைவர்கள், அரசாங்கத்தோடு தொடர்புடையவர்கள், அரசாங்கத்தினுடைய உதவி, அரசாங்கத்தினுடைய பலம் பெற்றவர்கள். ஆகவே இயேசுவை கொன்றுவிடலாம், இயேசுவை புறக்கணிக்க வேண்டும். அதை துரிதமாய் முன்னெடுத்து செல்கின்ற ஒரு கூட்டம் மக்கள் இருக்கிறதை பார்க்கிறோம். என் அன்பு சகோதர சகோதரிகளே, இப்படிப்பட்ட ஒரு சூழலை இயேசு பார்க்கிறார். இந்த தேவாலயத்தை பெருமையாய் எங்கள் முற்பிதாக்கள் கட்டினது, இந்த தேவாலயம் சிறப்புக்குரியது என்று பெருமை பாராட்டி அதை ஆண்டவரை தொழுது கொள்ள கூடாதபடிக்கு மனுஷனை திருப்திப்படுத்துகிற ஒரு இடமாக, பணம் பறிக்கின்ற, பணம் சேர்க்கின்ற ஒரு இடமாக, ஏழை எளிய மக்களுக்கு ஆண்டவரை தொழுது கொள்வதற்கு வழி அமைத்துக் கொடுக்காத ஒரு இடமாக தேவாலயத்தை பார்க்கிற பொழுதுதான் இயேசு தன்னை பின்தொடர்ந்து வருகிற சீஷர்களை பார்த்து, ஜனங்களை பார்த்து சொன்னார், இந்த தேவாலயம் ஒரு கல்லின் மேல் ஒரு கல் இராதபடிக்கு இடிந்து விழுகிற காலம் வந்துடும். ஒன்று, வரலாற்று பூர்வமாக அந்த தேவாலயம் இடிக்கப்பட்டு ஆண்டவரை அறிந்து ஏற்றுக்கொண்டு ஆண்டவரிலே வருகின்ற மக்கள், கிறிஸ்துவை பின்பற்றுகின்றவர்கள், கிறிஸ்துவோடு வாழ்கிறவர்கள் எழும்பி கட்டுவார்கள் என்ற ஒரு நிலைப்பாடு. அது மட்டுமல்ல, அவர்களுடைய சிந்தனைகளை யோசனைகளை அறிந்திருந்த இயேசு தன்னை பின்தொடர்ந்து வருகிற சீஷ சீஷர்களை பார்த்து, ஜனங்களை பார்த்து தெளிவாய் சொல்லுகிறார், இந்த தேவாலயம் பாடுகள் அனுபவிக்கணும், எல்லாராலும் தூஷிக்கப்பட வேண்டும், ரத்தம் சிந்துதல், பிறகு நான் மரித்து உயிர்த்தெழுவேன், மூன்றாவது நாள் உயிர்த்தெழுவேன். அதனால்தான் இயேசு சொன்னார், இந்த தேவாலயத்தை எடுத்து போட்டு பாருங்க, மூணு நாள்ல கட்டிடுவேன்றார். புரியல ஜனங்களுக்கு. தான் மரித்து மூன்றாம் நாள் எழுந்திருப்பேன் என்பதைத்தான் அங்கு அவர்களுக்கு அறிவுரையாக சொல்லுகிறதை பார்க்கிறோம். என் அன்பு சகோதர சகோதரிகளே, எப்போது நடக்கும், எப்போது நடக்கும் என்று காத்திருக்கிற மக்கள். ஏனென்றால் அவர்களுக்கு ஆச்சரியமாய் இருக்கிறது. முடியாத ஒன்று, நடக்காத ஒன்று, எப்படி இது சாத்தியம்? ஆனாலும் இயேசு சொல்கிறார்களே, இயேசு இதுவரை சொன்னதெல்லாம் நடைபெற்றுக் கொண்டே இருக்கிறது, நிறைவேறிக் கொண்டே இருக்கிறது. வேதவாக்கியங்கள் நிறைவேறுகிறது, நியாயப்பிரமாணங்கள் நிறைவேறுகிறது, ஆண்டவர் கொடுத்த வாக்குத்தத்தங்கள் நிறைவேறுகிறது. இயேசு தாய் வாயிலிருந்து சொன்ன உச்சரித்த ஒவ்வொரு வார்த்தைகள் அற்புதங்கள் நடந்து கொண்டே இருக்கிறது. ஜனங்களுக்கு ஆச்சரியம். ஆகவே இது எப்பொழுது சம்பவிக்கும் என்று ஜனங்களுக்கு அறிந்து கொள்ள வேண்டும் என்ற வாஞ்சை. அதனாலதான் இயேசு அவர்களை பார்த்து சொன்னாரு, அப்பா, ஒருவனும் உங்களை வஞ்சியாதபடிக்கு எச்சரிக்கையாயிருங்கள். ஒரு எச்சரிப்பு கொடுக்கிறார். ஒருவரும் உங்களை வஞ்சியாதபடிக்கு. என்னை பின்தொடர்ந்து வருகிறீர்கள், ஆனாலும் இந்த உலகம் உங்களை பழிக்கும், இந்த உலகம் உங்களுக்கு விரோதமாய் நிற்கும். உன் பரிசுத்தத்தை இழந்து போக, உண்மையா இருக்கணும், நேர்மையா இருக்கணும், பரிசுத்தமா இருக்கணும் நீ விரும்பினாலும் உன்னை விடாதபடிக்கு இந்த உலகம் உன்னை அடிமைப்படுத்தும். இந்த உலகம் உனக்கு விரோதமாய் எழும்பும். என் அன்பு சகோதர சகோதரிகளே, ஆண்டவருடைய நாமம் தரிக்கப்பட்ட நீங்கள் என்று இந்த வார்த்தையை கேட்டுக்கொண்டிருக்கிற வேளையில நீங்கள் உங்களை வஞ்சியாதபடிக்கு திருவசனத்தை கேட்கிறவளாய் மாத்திரமல்ல, அதன்படி செய்கிறவளா மாறுங்க. பிசாசானவன் மிகுந்த தந்திரம் உள்ளவன். அதனால்தான் இயேசு தெளிவா சொல்றாரு, ஒருவனும் உங்களை வஞ்சியாதபடிக்கு எச்சரிக்கையாயிருங்க, ஜாக்கிரதையாயிருங்க. யாக்கோபு ஆக்கியோன் தெளிவா இயேசுவோடு இருந்த சீஷனா யாக்கோபு தெளிவா சொல்றாரு அவருடைய நிருபத்துல. யாக்கோபு ஒன்றாம் அதிகாரம் இருபத்தி இரண்டாம் வசனத்துல, நீங்கள் உங்களை வஞ்சியாதபடிக்கு திருவசனத்தை கேட்கிறவர்களாய் மாத்திரமல்ல, அதன்படி செய்கிறவர்களாய் இருங்கள் என்று சொன்னார். திருவசனத்தை சொல்றதுக்கு கேட்கறதுக்கு ஜனங்கள் பெருகிட்டாங்க. அதுல நீங்களும் ஒருவராய் இருக்கலாம். ஆனால் திருவசனத்தின்படி செய்கிறதுல நீங்க இருக்கணும்னு விரும்புகிறார். ஆண்டவருடைய வார்த்தையின்படி நீங்க வாழணும்னு எதிர்பார்க்கிறார்.
ஆண்டவராக ஆண்டவரை பிரதிபலிக்கணும்ன்றது தான் ஆண்டவருடைய நோக்கம். மத்தேயு எழுதின சுவிசேஷம் ஐந்தாம் அதிகாரம் பதினாறாம் வசனத்துல இயேசு பிரசங்கம் பண்ணும்போது, இவ்விதமாய் மனுஷர் உங்கள் நற்கிரியைகளை கண்டு பரலோகத்தில் இருக்கிற உங்கள் பிதாவை மகிமைப்படுத்தும்படி உங்கள் வெளிச்சம் மற்ற முன்பாக பிரகாசிக்கணும்ன்ற. நீங்க மற்றவர்களுக்கு மாதிரியா இருக்கணும் ஐயா. ஆண்டவருடைய நாமம் தரிக்கப்பட்ட பிள்ளைகள் இன்று ஆண்டவருடைய நாமத்தை வீணிலே வழங்குகிறதற்கு துணிகரமாய் வந்துட்டாங்க. ஆண்டவருடைய நாமம் தரிக்கப்பட்டு கிறிஸ்துவை பின்பற்றுகிறவர்கள் என்று சொல்லுகிறவர்களுக்குள்ளே அசுத்தமான வார்த்தைகள் சரளமாய் வருகிறார். அசுத்தமான காரியங்களை செய்யும்படி உன் கால்கள் விரைந்து ஓடுகிறது. அசுத்தமான காரியங்களை எழுதுவதற்கு உன் கைகள் விரைந்து ஓடுகிறது. உன் கண்கள், உன் செவிகள், உன்னுடைய நாவு துணிகரமாய் ஆண்டவர் விருப்பம் இல்லாத காரியங்கள் பார்க்க, கேட்க, பேச துணிந்து போயிருக்கிறது. வஞ்சிக்கப்பட்டு இருக்கிறோம். பேதுரு வாக்கியம் எழுதுறார். ஒன்று பேதுருவின் புஸ்தகம் ஐந்தாம் அதிகாரம் எட்டாம் வசனத்துல, தெளிந்த புத்தி உள்ளவர்களாய் இருங்கள், விழித்திருங்கள், உங்கள் எதிராளியான பிசாசானவன் கர்ஜிக்கிற சிங்கத்தை போல் எவனை விழுங்கலாமோ என்று வகை தேடிக் கொண்டிருக்கிறான் என்று போட்டுக்கிறார். எவனை விழுங்கலாம், எவரை அவமானப்படுத்தலாம், எவரை துக்கப்படுத்தலாம், எவர்களை அடிமைப்படுத்தலாம், எவர்களை ஆண்டவர் விட்டு வழி விலகி போக செய்யலாம் என்பதுதான் அவருடைய நோக்கம். மிக ஜாக்கிரதையாய் இருங்கள். இப்பொழுது கள்ள தீர்க்கதரிசிகள், கள்ள உபதேசிமார்கள், கள்ள போதகர்கள் பல நிலைகளில மலிந்து போயிருக்கிறார். என் அன்பு சகோதரனே, சகோதரியே, நீ ஆண்டவரால் நாமம் தரிக்கப்பட்ட நீங்கள் ஆண்டவருடைய சமூகத்தில் ஒரு நாளும் வெட்கப்பட்டு போயிடாதபடிக்கு மிக ஜாக்கிரதையாக இருங்க. மிக ஜாக்கிரதையா இருக்கணும். பவுல் அடிகளார் தீமோத்தேயுக்கு எழுதின கடிதத்துல ரெண்டு தீமோத்தேயுவின் புஸ்தகம் நான்காம் அதிகாரத்துல தீமோத்தேயுக்கு ஒரு எச்சரிப்பு கொடுக்கிறார். ஏனென்றால் மூன்றாம் வசனம் சொல்லுது, ஆரோக்கியம் அவர்கள் ஆரோக்கியமான உபதேசத்தை பொறுக்க மனதில்லாமல் செவி தினம் உள்ளவர்களாகி தங்கள் சுய இச்சைகளுக்கேற்ற போதகர்களை தங்களுக்கு திரளாக சேர்த்து கொண்டு சத்தியத்துக்கு செவியை விலக்கி கட்டுக்கதைகளுக்கு சாய்ந்து போகும் காலம் வரும். நீயோ எல்லாவற்றிலும் மல மன தெளிவுள்ளவனாயிரு, தீங்கு அனுபவி, சுவிசேஷகனுடைய வேலையை செய், உன் ஊழியத்தை நிறைவேற்று என்றார். மன தெளிவு உள்ளவனாக இருக்கணும். மன தெளிவு உள்ளவனாக இருக்கணும். என் அன்பு சகோதர சகோதரிகளே, பிரியமானவர்களே, மன தெளிவுள்ளவர்களாய் இந்த நாளில ஆண்டவருடைய வார்த்தையை படித்து தியானித்து அதன்படி உங்கள் வாழ்வை கட்டி எழுப்புங்க. ஆண்டவராகிய இயேசு கப்பர்நகூம்ல அவர் தன்னுடைய ஊழியத்தை முடிச்சு கப்பர்நகூமின் போது அங்கிருந்து வரும்போது இந்த வரி பணம் வசூல் வசூலிக்கிறவன் இயேசு பார்த்து அவர் பின்னாடி போற ஜனங்களை பார்த்து, ஒரு மேசியா என்று தன்னை சொல்லிக் கொள்கிறான், மற்றவர்களை நான் ரட்சிக்கப் போகிறேன், மீட்கப் போகிறேன், இந்த உலக ரட்சகர் நான் என்று பிரசங்கம் பண்ணி கொண்டிருக்கிறான். பரலோக ராஜ்யம் கடவுள் பிதாவை என்னை கண்டான் பிதாவை கண்டான். இப்படி பிரசங்கங்கள் நல்லா தான் இருக்குது. ஆனால் இன்னும் வரி பணம் வாச கட்டலையே, இங்க செய்ய வேண்டிய காரியங்களை முறையா செய்யல, இந்த அரசாங்கத்துக்கு செய்யல, எப்படி அடுத்த நம்ம காணாத பரலோக கடவுளுடைய ராஜ்யத்துக்கு என்ன செய்ய போறார்? இப்படி அவதூறு, புறங்கூறுதல், இயேசுவை பரிகாசம் பண்ணுகிற ஒரு கூட்டம் மக்கள், இயேசுக்கு காதல உழுற மாதிரி புறங்கூறுறது. இயேசு உடைந்து போயிருப்பார். மிக ஜாக்கிரதையா இருக்கிறவர், தெளிந்த புத்தி உள்ளவராய் இருக்கிறவர். ஏனென்றால் அவர் சிறு பிராயத்திலிருந்தே வளரும் பொழுது, லூக்கா எழுதின சுவிசேஷம் இரண்டாம் அதிகாரம் ஐம்பத்தி ரெண்டாம் வசனம் சொல்வது போல, ஞானத்திலும் வளர்ச்சியிலும் தேவ கிருபையிலும் மனுஷ தயவிலும் அதிக அதிகமாய் விருத்தி அடைந்தவர், தெளிவாய் அவருடைய அழைப்பை உணர்ந்திருந்தவர். மத்தேயு எழுதின சுவிசேஷம் ஐந்தாம் அதிகாரம் பதினேழாம் வசனம் சொல்வது போல, நியாயப்பிரமாணத்தையும் தீர்க்க தரிசனங்களும் அழிக்கிறதற்காக வரல, நான் அதை நிறைவேற்றுவதற்காக வந்தேன் என்று சொன்னவர். ஜனங்களை சரியாய் நடத்துகிற ஒரு தெய்வ மனுஷன், ஆண்டவரை பிரதிபலிக்கும்படியாய் இந்த உலகத்தில் ரட்சகராய் வந்தவர். அவரை புறங்கூறுவது அவர் உள்ளம் உடைந்திருக்கும். ஆண்டவராகிய இயேசு தன்னுடைய பிரதான சீஷர்களை பேதுருவை கூப்பிட்டு சொன்னாரு, என்னப்பா நாம அரசுக்கு செலுத்த வேண்டிய சலுகை செலுத்திட்டோமா? இந்த வரி வசூலிக்கிறது இந்த ராஜ்யத்துக்குரியதா இருக்கலாம், நான் கடவுளுடைய ராஜ்யத்துக்குரிய தேவகுமாரன்.
என்னிடத்துல கூட வரி வசூலிப்பாங்களா? வரி வசூலிக்கிறாங்களா? மனுஷனாய் இந்த உலகத்துல வந்த இயேசு என்ன நியதியோ அதை செய்கிறவர். யோவான் ஸ்நானத்துல ஆரம்பத்திலேயே சொன்னாரு, எனக்கு ஞானஸ்நானம் தேவையில்லை தான், ஆனால் ஜனங்களுக்காக இன்று நடக்கின்ற காரியங்களுக்கு ஏற்பவர் எனக்கு தடை பண்ணாதீங்க, எனக்கு ஞானஸ்தானம் கொடுங்கன்னு சொல்லி யோவான் ஸ்நானகத்தின் மூலமாய் ஞானஸ்தானம் பெற்றவர். ஆகவே தன் பேதுருவை அழைப்பித்து தூண்டில் ஒன்றை எடுத்து சமுத்திரத்துக்கு போ. அழகா சொல்றாரு மத்தேயு சுவிசேஷம் பதினேழாம் அதிகாரம் இருபத்தி ஏழாம் வசனத்துல, ஆகிலும் நான் அவர்களுக்கு இடரலாயிராதபடிக்கு நீ கடலுக்கு போய் தூண்டில் போட்டு முதலாவது அகப்படுகிற மீனை பிடித்து அதன் வாயை திறந்து பார், ஒரு வெள்ளி பணத்தை காண்பாய், அதை எடுத்து எனக்காகவும் உனக்காகவும் அவர்களிடத்தில் கொடு. வரி வசூலிக்கிறவனுக்கு நாம குறைய பண்ண குறைவு பண்ணக்கூடாது. மற்றவருக்கு முன்பாக தீதாய் அவன் பேசுவதற்கு இடம் கொடுக்க கூடாது. பிசாசானவன் இதன் மூலமாக மகிமைப்பட்டு என்னுடைய ஊழியத்திற்கு இடராய் அவன் வந்துவிடக்கூடாது. இதன் மூலமா நான் வஞ்சியாதபடிக்கு எச்சரிக்கையா இருக்கிறார். இயேசுவை நமக்கு முன்பாக வைக்கிறார். தான் செலுத்த வேண்டிய வரியை முறையா செலுத்துகிறார். என் அன்பு சகோதரனே சகோதரியே, ஃபீஸ் கட்டணும்ல பிள்ளைங்களுக்கு, சரியா கட்டுறீங்களா? அரசாங்கத்துக்கு செலுத்த வேண்டிய கட்ட வேண்டிய மின் இணைப்பினுடைய எலக்ட்ரிக்கல் பில் கட்டுறீங்களா? அரசாங்கம் சொல்கிறது போல உன் வருமானத்துக்கு ஏற்றபடி இன்கம் டாக்ஸ் கட்டுறீங்களா? நாம் எதை செய்ய வேண்டும்? நான் வேதத்தை வாசிக்கிறேன், ஜெபிக்கிறேன், பிரசங்கிக்கிறேன், என் மூலமா அற்புதங்கள் நடக்கிறது, எழுப்புதல் நடக்கிறது என்பது ஒரு பக்கம் இருந்தாலும், கர்ஜிக்கிற சிங்கத்தை போல எவனை விழுங்கலாமோ என்று வகை தேடிக்கொள்கிற சத்துருவுக்கு முன்பாக நீங்கள் ஜாக்கிரதையாயிருக்க. ஆண்டவர் வருகை சமீபமாய் இருக்கிறது. அதுதான் மத்தேயு ஆக்கியோன் தெளிவா சொல்றாரு, ஒருவனும் உங்களை வஞ்சியாதபடிக்கு. எப்போ நடக்கும், எப்போ வருவாரு, எப்போது இந்த இதெல்லாம் சம்பவிக்கும் என்பதை கேட்டுக்கொண்டிருந்தவர்களுக்கு சொன்னாரு, நீங்க உங்களை வஞ்சியாதபடிக்கு ஜாக்கிரதையா இருங்கப்பா. ஜெபம் செய்வோம். எங்களை நேசிக்கிறதா அன்பின் தகப்பனே, ஒருவரும் நாங்கள் வஞ்சியாதபடிக்கு நாங்கள் உம்மை சார்ந்து வாழுகிற, உம்மை பிரதிபலிக்கிறவர்களாக இருக்க எங்களை பரிசுத்தப்படுத்தும், எங்களை சுத்திகரிக்கும். சத்ருவன் வெட்கப்பட்டு போகும்படி நாங்கள் எங்களுடைய செயல்களில், எங்களுடைய வாழ்வில் உம்மை பிரதிபலிக்கும்படியாய், உம்முடைய நாமத்தை மகிமைப்படுத்தும்படியான காரியங்களை ஈடுபட உதவி செய்யுங்க. உம்முடைய கரங்களை ஒப்பு கொடுக்கிறோம். இன்று பிறந்த நாள், திருமண நாளை கண்டு உமக்கு நன்றி செலுத்த பிள்ளைகளுக்காய் ஸ்தோத்திரம். அவரோடு இணைந்து செபிக்கிறேன். விசேஷித்தமான ஒரு மகிமை அவர் மேலே இறங்கட்டும். நல்ல சுகன் பலன் ஆரோக்கியத்தை இந்த வருடத்தில் தந்து காத்துக்கொள்ளும். அவர் தேவைகள் சந்திக்கப்படட்டும். நிலையான படிக்க, நிலையான வேலை வாய்ப்பை பெற்றுக்கொள்ள, நிலையாய் நல்ல ஒரு குடும்பம் அமைய, சகல இகபல நன்மைகளை ஆசீர்வாதம் பிள்ளைகள் இந்த வருடத்தில் பெற்றுக்கொள்ள உதவி செய்யும். சரீர பலவீனத்தின் மத்தியிலும் வியாதியின் மத்தியில் இருக்கிற பிள்ளைகளுக்காக விசேஷமாக செபிக்கிறேன். அவர் தழுவினால் குணமாவீர்கள் என்ற வசனத்தின்படி நம்முடைய பிள்ளைகளுக்கு குணமாக்குங்க. இப்போது இருக்க அந்த பலவீனம் நீங்கட்டும் ஐயா. சரீரத்தை பலவீனப்படுத்துகிற பயத்தை உண்டாக்கி கொண்டிருக்கிற எல்லா விதமான நோய் கிருமிகளை இயேசுவின் நாமத்தினால் சுட்டெரிக்கிற பலவீனமாயிருக்கிற அவயங்கள் பலப்படட்டும். நல்ல சுகத்தை ஆரோக்கியம் தந்து காத்துக்கொள்ளும். நீ கொடுக்கிற சுகத்துக்காய் ஸ்தோத்திரம். இந்த நாளை ஆசீர்வாதமாக்கி தாங்க. இயேசுவின் நாமத்தினால் ஜெபி நல்ல பிதாவே, ஆமென். ஆமென். நமது ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவினுடைய கிருபை, பிதாவாகிய தேவனுடைய அன்பும், பரிசுத்த ஆவியானவருடைய அந்யோன்ய ஐக்கியமும் வழிநடத்தலும் உங்களோடு கூட இன்றும் என்றும் சதா நாட்களிலும் இருப்பதாக. ஆமென். ஆமென். God bless you all.
கிறிஸ்துவுக்கு பிரியமானவர்களே, இந்த நாளிலும் நாம் ஆண்டவன் வார்த்தை கேட்டோம், அவர் வசனத்தை தியானித்தோம். கேட்ட வசனங்கள், தியானித்த வார்த்தைகள், பாடின பாடல்கள் நம் வாழ்வில் இன்று ஆசீர்வாதமாக இருக்கும் என்று நாங்கள் நம்புகிறோம். மேலும் உங்கள் ஜெப விண்ணப்பங்களை எங்களுக்கு தெரியப்படுத்துங்கள். இந்த டிஸ்பிளேவில் தெரியும் அலைபேசியை தொடர்பு கொள்ளுங்கள். உங்களுக்காக சிஎஸ்ஐ பெத்தேல் திருச்சபையின் தலைமை போதகர் ஜெபிக்க காத்து கொண்டிருக்கிறார். மேலும் நீங்கள் தினமன்னாவை யூடியூப் சேனல் மூலியமாக தினமும் பார்த்து கொண்டிருக்கிறீர்கள். இதை நாங்கள் Facebook கிலும் நேரடியாக பதிவு செய்கிறோம். உங்களுக்கு Facebook கில் பார்க்க வேண்டும் என்றால் லிங்க் அதற்காக டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்கப்பட்டுள்ளது. நீங்கள் நேரடியாக பார்த்து ஆசீர்வாதத்தை பெற்றுக் கொள்ளுங்கள். மறவாமல் எனது யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள், மற்றவர்களுக்கு தெரியப்படுத்துங்கள். God bless you all.